இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு ஓட்டடை தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கறி தான் செஞ்சுருந்தேன். முட்டைக்கறி இன்றைக்கி வந்து தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். காலையில் பரபரப்பாக வேலை செய்யும் போது கொஞ்சமாக வந்து கேஸ் வந்து பயன்படுத்திப்பேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் அடுப்புலேயே வந்து செஞ்சுருவேன். அதனால் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை நிறைய இருந்தது. அதனால் இன்றைக்கி ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ஒரு பக்கம் வேக விட்டுட்டு அதே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கேரட் பொரியலை வந்து செஞ்சுட்டேன் ஒரு பக்கம். இன்றைக்கி குழம்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு சொல்லிட்டு அதை வந்து இதில் வந்து வீடியோ எடுக்கல. முருங்கைக்கீரை போட்டு தாளித்த குழம்பு தான் வந்து செஞ்சுருந்தேன். அதை நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் மாமியார் பலாப்பழம் இருந்தது, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. அது அல்வா பதத்துக்கு இந்த மாதிரிலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கியும் செஞ்சு வச்சுருந்தேன். இதை வச்சு நம்ம அடையும் செய்யலாம். ஆனால் இப்போ செஞ்ச இந்த இதுவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடை எதுவுமே செய்யலை, சும்மாவே சாப்பிட்டோம். அதனால் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சும்மா சாப்பிட்டே நாங்கள் வந்து காலி பண்ணிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.